ஏய் மீனா, வெளியே வா கொஞ்சம். மீனா, வெளியே வாயேண்டி.
அடடடடா, எதுக்கு இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க? வர இருங்க மாமா. என்னத்துக்கு மாமா இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க? என்னாச்சு இப்போ உங்களுக்கு?
என் கையில் இருக்கிறது என்னன்னு தெரியுதா உனக்கு?
உங்க கையில இருக்கிறது எனக்கு எப்படி மாமா தெரியும்?
ஆமா, மல்லிக்கடைக்கு போனியா?
ஆமா, மல்லிகை கடைக்கு போனோம்னா அதுக்கு என்ன இப்போ?
25,000க்கு பில்லு போட்டிருக்குறியே, அப்படி என்னடி வாங்கின சொல்லு? என்ன உன் மகனுக்கு கல்யாணம் கல்யாணம் செஞ்சு வைக்க போறியா, இல்லை உன் ஆத்தா வீட்டுக்கு சேர்த்து பில்லு போட்டியா?
இங்க பாருங்க, பேசுறதா இருந்தா என்னோட மட்டும் பேசுங்க. எங்க அப்பா எங்க அம்மா எல்லாம் இழுக்கிற வேலை வச்சுக்காதீங்க. ஒன்றும் நீங்க வாங்கி போடுற மல்லிகை செலவுல ஒன்றும் அங்கே ஒன்றும் பொழப்பு பண்ணல, சரியா? எங்க அண்ணன் உங்களோட மேல் போஸ்ட்ல இருக்கிறாராக்கும். அவங்களே மாசம் 1.5 லட்சம் சம்பாதிக்கிறாங்க, சரியா? அதை விட்டு போட்டு நீங்க சம்பாதிக்கிற 1 லட்சத்துக்கோசரம் நீங்க வாங்கி போடுவீங்கன்னு சொல்லி எங்க அப்பா விட்டார் ஒன்றும் காத்துட்டு கிடக்கல, தெரிஞ்சுக்கோங்க. என்னமோ நம்ம குடும்பத்துக்கோசரம் தான் நான் நல்லது பண்ணா நீ டாம் டூம்னு ஏறுறீங்க.
என்ன நம்ம வீட்டுக்கோசரம் நல்லது செஞ்ச? என்னது இந்த 25,000 பில்லா?
அட என்னங்க மாமா உங்களுக்கு கூடு கட்ட குப்பனா இருக்கிறீங்க நீங்க?
ஏய், என்ன கொஞ்சம் வாய் ஓவரா போகுது.
என்னங்க மாமா நியூஸ் எல்லாம் நீங்க பாக்குறது இல்லைங்களா? கேரளாவில எல்லாம் கொரோனா வந்துருச்சுங்களாம். இன்னும் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாக்க வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் லாக்டவுன் பண்ணிடுறாங்களாக்கும். அதுக்கப்புறம் திடீர்னு நீனும் உங்கள் மகனும் அதை செய் இதை செய்யின்னு சொல்லுவீங்க. திடீர்னு என்னால் பண்ண முடியாதுல்ல மாமா. அதுக்கு தான் எல்லாம் பொருளெல்லாம் வாங்கி ஸ்டாக் பண்ணி வச்சுக்கினேன். அதுக்கப்புறம் இன்னொன்று, 3 ஆடு சொல்லியிருக்கிறேன், 10 கோழி சொல்லியிருக்கிறேன், அதுக்கப்புறம் 10 அட்டை முட்டை சொல்லியிருக்கிறேன் மாமா. அது தனியாக பில்லு வரும், அதுக்கு பணம் கொடுத்துருங்க. என்ன
என்ன ஆடு கோழி மொட்டைக்கு வேற சொல்லுகிறியா? மீனா, நீ கொஞ்சமாச்சும் உனக்கு புத்தி இருக்கா? ஒரே கிலோ இவ்வளோ மல்லி செலவு வாங்குறீ, எந்த வகத்துல நியாயம்?
அட என்னத்துக்கு மாமா இப்படி குழம்பிட்டு கிடக்குறீங்க? மல்லிகை கடைக்கு பில்லை கொடுத்துப்புட்டு அதுக்கப்புறம் கசாப்பு கடைக்காரர் வருவார், அவர்கிட்ட கோழியெல்லாம் வாங்கி கொடுக்க சொல்லுங்கிறேன். பின்னாடி அந்த அடுப்படி பக்கம் விட்டுருங்க, சரிங்களா? நான் கொஞ்சம் எங்கள் அம்மா வீட்டு வரைக்கும் போயிட்டு வரணாக்கும்.
கடவுளே, எங்க வருது கொரோனா? இவ எதுக்கு 25,000க்கு வாங்கிட்ட? பத்தாத்துக்கு ஆடுன்றா, கோழின்றா, முட்டைன்றா. கடவுளே, இன்னும் இது எங்க போய் நிறுத்துறாலும் தெரியலையே.
என்ன ஒன்று புலம்பிட்டு கிடக்குறீங்க மாமா? ஃபஸ்ட்டு பில்லை கொடுத்துட்டு பொழப்ப பாருங்களாக்கும்.
என்னத்த போல பார்க்கறது? இந்த மாதம் வாங்குற சம்பளத்தில் 50,000 இவளையே காலி பண்ணிட்டா. நான் எப்படி ஃபோன் டிவி கட்டுவேன்? வீட்டில் ஒன்று எப்படி கட்டுவேன்? பசங்களுக்கு எப்படி ஃபீஸ் கட்டுவேன்? இது சொன்னால் இவளுக்கு புரியறதே இல்லையே கடவுளே.